வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டு ஒரு சின்ன குழந்தைக்கு, அதாவது ஒரு அம்மாவோட அளவு ப்ளவுஸை கொடுத்துட்டு சின்ன குழந்தைக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸ்லாம் அதிகமாக வைப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு நாளுக்காக ஒரு ப்ளவுஸ் வந்து வேஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ப்ளவுஸ் எனக்கு தச்சிட்டு அதை பிடிச்சிருச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து அதை எப்படி வந்து நம்ம பிடிச்சிருச்சு கஸ்டமருக்கு கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து அவங்களுடைய அளவு ப்ளவுஸ் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நெக்கோட அகலத்தை குறைக்கணும். ஏன்னா நம்ம வந்து இதில் 3 இன்ச்சு அகலம், நெக்கோட அகலம் வந்து 3 இன்ச்சு வச்சிருக்கோம். உயரத்தை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம அகலத்தை மட்டும் நம்ம கம்மி பண்ணிடலாம். இந்த அகலத்தை கம்மி பண்ணும்போது இதே நூல் போடாதீங்க. ஏன்னா வந்து அவங்க பிரித்து போடும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியணும் அப்படின்றக்காக நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிற நூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்டான நூல் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்தோட அகலத்தை வந்து நம்ம கம்மி பண்ணணும். இப்போ ஷோல்டரையும் ஷோல்டரையும் வந்து ஒன்றா பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இந்த இடத்த நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். வச்சுட்டு இது 3 இன்ச்சு அகலத்தை நம்ம எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து 1.5 இன்ச்சு நம்மளுக்கு கம்மி பண்ணணும். ஏன்னா சின்ன குழந்தை அப்படின்றதுனால 1.5 இன்ச்சு நம்ம கம்மி பண்ணணும் இந்த அளவுக்கு. இப்போ இதுக்கு நேராக வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பேக் பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்திலாம் போட வேணாம், சும்மா நார்மலாக ஒரு தையல் போட்டுட்டு ஒரு இன்னொரு தையல் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த கழுத்தோட அகலம் நம்மளுக்கு கம்மியாயிருக்கும். இப்போ டோட்டலாக அந்த ரவுண்டு ஷேப்பு அந்த நெக்கோட அகலம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து குறைஞ்சிருச்சு, குட்டி நெக்காக மாறிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைடு வந்து எப்பயும் போல் நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து அந்த பாப்பாவோட கையோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி தள்ளி வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கழுத்தோட அகலத்தை வந்து கம்மி பண்ணதுனால அந்த ஷோல்ட்ரு இறங்குறதுக்கும் வாய்ப்பில்லை. இப்போ இந்த மாதிரி வந்து வேறு அதே மாதிரி வேறு கலரில் வந்து இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா பிரிக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும். இப்போ இந்த அளவு வச்சுட்டு இந்த மாதிரி இதுலேயும் பிடிச்சிக்கலாம். ஏன்னா ஒரு குழந்தைக்காக நம்ம ஒரு நாள் நம்ம ஆடுறதுனால ஒரு ப்ளவுஸே வந்து வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தான் வந்து தைப்பாங்க. அதுக்கு வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கழுத்து சேஃபை வந்து கழுத்தோட அகலத்தை அடிக்காமல் நேரம் என்ன பண்ணுவாங்க, சைடை மட்டும் பிடிச்சிட்டு அந்த குழந்தைக்கு வந்து அடித்து கொடுத்துருவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த போடும்போது பார்த்திங்கன்னா லூஸாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நான் இந்த மாதிரி ஸ்டெப்பில் நீங்கள் அடித்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்றத பாருங்கள். மொதல் இருந்த ப்ளவுஸுக்கும் இப்போ இருந்த ப்ளவுஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்றத பாருங்கள். நம்மளுக்கு தேவையான மாதிரியே அந்த குட்டி ஒரு ப்ளவுஸாக வந்துடுச்சு. எப்படி இருக்குன்றதை பாருங்கள்.
இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த சேஃப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ முன்கழுத்துக்கு நம்ம இறக்கத்துக்கு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட முன்னாடி வந்து லைட்டாக பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பா நெக்கு மாதிரி இந்த முன்கழுத்து நம்ம பிடிச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து நெக்கு வந்து ஹைட்டும் கரெக்டாக இருக்கும், அதே மாதிரி அகலமும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து இப்போ கிராஸ் வந்து கரெக்டாக இருக்குமா, கப் ஷேப் கரெக்டாக இருக்குமா, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு தேவையே கிடையாது. ப்ளவுஸ் வந்து கரெக்டாக அவங்களோட உடம்புக்கு ஃபிட்டாக நின்றா போதும். ஒரு நாளைக்கு வந்து அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணால் போதும். இதே மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் அதையும் பாருங்கள். இப்போ ரவுண்ட் நெக் வந்து பின்னாடி வந்து எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். Thank you.